வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இன்று நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்று சொன்னால், mahaperiava வழிபட்ட விநாயகரை பற்றி பார்க்க இருக்கிறோம். mahaperiava, காஞ்சி mahaperiava அவர்களே தான் வழிபடுவதற்காக பிரதி-, பிரதிஷ்டை செய்து தான் வழிபட்ட ஒரு விநாயகரை வந்து நம்ம பார்க்க போறோம். காஞ்சி ஆதிசங்கரால் நிறுவ நிறுவப்பட்ட காஞ்சி மடத்துல அறுபத்தி எட்டாவது மடாதிபதியாக விளங்கிய காஞ்சி சந்திரசேகர சுவாமிகள் அவர் வந்து ஒரு விநாயகரை வந்து பிரதிஷ்டை பண்ணாரு. அந்த விநாயகர் யார், அவர் மக்களுடைய குறைகளை எப்படி தீர்ப்பார், அந்த விநாயகரை வழிபடுவது எப்படி, எல்லாவற்றையும் நாம் இந்த நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது வந்து சங்கட அர chathurthi. இந்த வீடியோ இன்னைக்கு எடுக்கிற அன்னைக்கு வந்து சங்கட அர chathurthi ரெண்டாம் தேதி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இன்னைக்கு சங்கட அர chathurthi. ஆனா நாளைக்கு சாயங்காலம் தான் இந்த வீடியோவை நீங்க பார்க்க இருக்கிறீங்க. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய parithipugazh சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால், முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தால் மட்டும் போராது, மறவாம அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆல் என்றதை மறக்காம பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போட்ட அத்தனை வீடியோக்களையும் பார்க்க முடியும். வாருங்கள் நிகழ்ச்சிக்கு. mahaperiava வழிபட்ட விநாயகர் யார், அவர் எங்க இருக்கிறார், அதை நாங்க தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டோம். mahaperiava வழிபட்ட விநாயகர், அவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் kanchipuram த்துல காரிய சித்தி விநாயகர். இந்த காரிய சித்தி விநாயகருடைய சந்நிதி எங்க இருக்குன்னு சொல்லி கூகுள்ல வந்து நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்த்த போது சரியாக அது வந்து அந்த இடம் வந்து எங்களுக்கு சரியாக தெரியவில்லை. அப்போ உடனே ஒரு யோசனை வந்தது, நம்முடைய நண்பர் திரு வேணுகோபால் அவர்களுடைய தந்தையாரை கேட்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா அவருக்கு வந்து கூகுள்லயே தெரியாத பல ஆன்மீக செய்திகள் எல்லாம் அவருக்கு தெரியும். அப்படி ஒரு ஆன்மீக பொக்கிஷமாக அவர் வந்து kanchipuram த்தில் இருக்கிறார். அவரை அணுகினால் நமக்கு தெரியும்னு சொல்லி நாம வந்து உடனே என்ன பண்ணோம், கூகுளுக்கு கூட தெரியாத விஷயங்களை தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய வேணுகோபாலுடைய தந்தையாக தந்தை வந்து திரு கிருஷ்ணசாமி அவரை வந்து நாம வந்து அந்த கிருஷ்ணசாமி ஐயா அவர்களை வந்து நாம அணுகிய போது இந்த கோவில் எங்க இருக்கிறது, எங்க எப்படி வழிபட வேண்டும் என்பதெல்லாம் ரொம்ப விலாவரியாக தெளிவாக நமக்கு வந்து விளக்கி இருந்தார். அதை வந்து உங்களுக்கு வந்து பகிரணுன்ற ஒரு ஆசை நமக்கு. அதாவது காஞ்சி மடாதிபதி ஆதிசங்கரால் நிறுவப்பட்ட காஞ்சி மடத்தினுடைய அறுபத்தி எட்டாவது மடாதிபதியாக விளங்கிய காஞ்சி அதாவது காஞ்சி mahaperiava அவர் வந்து சந்திரசேகர சுவாமிகள் அவர் வந்து தான் வழிபட வேண்டும் என்பதற்காகவும் ஒரு விநாயகரை வந்து பிரதிஷ்டை செய்தார். அதாவது மடத்திலேயே ஒரு விநாயகர் இருக்கிறார். அந்த மடத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் போக காரிய சித்தி விநாயகரை வந்து அவர் வந்து பிரதிஷ்டை செய்கிறார்.
நம்ம வந்து இத இந்த விஷயத்தை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கும்போது இன்னொரு இந்த தேடல்ல இன்னொரு விஷயம் நமக்கு வந்து கிடைத்தது. அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய அருள்மிகு மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துல வந்து இதே காரிய சித்தி விநாயகர் சந்நிதி வந்து இருக்கிறது. அதுபோல காஞ்சிபுரத்திலும் காரிய சித்தி விநாயகர் கோயில் எங்க இருக்குதுன்னு கேட்கும்போது நமக்கு வந்து கிருஷ்ணசாமி ஐயா தான் இதெல்லாம் தெளிவா நமக்கு சொன்னார். அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய மாணிக்க வாசகர் வந்து பாண்டிய நாட்டுக்காக குதிரை வாங்க போகும்போது இந்த காரிய சித்தி விநாயகர் தான் வந்து வழிபடுகிறார். காரிய சித்தி, நாம் எடுக்கின்ற காரியங்களில் சித்தி என்றால் வெற்றி என்று பொருள். நமக்கு வெற்றியை தரக்கூடிய விநாயகர் வந்து காரிய சித்தி விநாயகர் என்று சொல்வார்கள். இப்ப இப்போதெல்லாம் நம்ம நிறைய பேர் வந்து சங்கடஹர சதுர்த்தினா விரதம் இருக்கிறாங்க. சங்கடஹர chathurthi அன்று விநாயகருக்கு அபிஷேகம் நடந்த பிறகு அதை பார்த்து ஆரத்தி எடுத்துக்கொண்டு அதன் பிறகு சாப்பிடுகிறார்கள், விரதத்தை முடித்துக் கொள்கிறார்கள். இப்படியெல்லாம் விரதம் இருக்கிறார்கள். சங்கடஹர chathurthi விரதத்தினுடைய பலன்கள் நிறைய என்று நிறைய பேர் நம்புகிறார்கள், சொல்கிறார்கள், பக்தர்கள் நிறைய இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல mahaperiava வழிபட்ட ஒரு விநாயகரை நம்ம வழிபடணும்னு சொல்லி நாங்க வந்து சங்கடஹர chathurthi இல்லாம சாமானிய ஒரு நாட்கள் நாள்ல அந்த கோவிலுக்கு போனோம். அந்த கோவில் வந்து திறக்கப்படலை. அந்த விநாயகர் பெருமானை நம்மால் தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை. அந்த விநாயகர் கோயில் எங்க இருக்கு அப்படின்னா அருள்மிகு ஏலவார் குழலி உடனுறை ஏகாம்பரநாதர் சந்நிதியில, சன்னதி தெருவுல, ஏகாம்பரநாதர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சன்னதி தெருவிலே காஞ்சி ராமநாத சுவாமிகள் என்று ஒரு கோவில் இருக்கு. காஞ்சி ராமநாத சுவாமி கோயில் என்று ஒரு கோவில் இருக்கிறது. அந்த கோவிலிலே நம்முடைய காஞ்சி mahaperiava சந்திரசேகர சுவாமிகளால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு காஞ்சி mahaperiava சந்திரசேகர சுவாமிகள் பூஜ்ய ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகள் அவர்கள் வணங்கிய வழிபட்ட காரிய சித்தி விநாயகரை நம்ம இன்னைக்கும் போய் தரிசிக்கணும்னா தரிசிக்கலாம். அதாவது சங்கடஹர chathurthi அன்னைக்கு நாம போய் தரிசிக்கணும்னா அந்த கோவில் திறந்திருப்பாங்க, மாலை வேளைகள்ல திறந்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் சென்று தரிசியுங்கள். இந்த கோயில்ல சங்கடஹர சதுர்த்தியினுடைய வழிபாட்டினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நம் எடுத்த காரியங்களை இந்த விநாயகர் வந்து கண்டிப்பாக வெற்றி அடைய செய்கிறார். அது என்ன அப்படின்னா, சங்கடஹர chathurthi அன்னைக்கு நான்கு தேங்காய்கள் வாங்கி சென்று இந்த இறைவனுடைய திருவடிகளிலே அந்த நான்கு தேங்காய்களையும் நாம் வந்து காரிய சித்தி விநாயகருடைய திருவடிகளிலே வைத்து வணங்கி நாம் எந்த காரியம் நிறைவேற வேண்டுமோ, எதை நினைத்து எதில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை நன்கு நினைத்து வேண்டிக் கொண்டு ஒரு தேங்காயை மட்டும் எடுத்து சூர தேங்காயாக விட்டு விட்டோமானால், விநாயகரை சுத்தி சூரக்கொள்ள உடைச்சோம்னா மீதி மீதி இருக்கக்கூடிய மூன்று தேங்காய்களை அங்கேயே விட்டு விட்டு வந்தா நாம எடுத்த காரியங்கள்ல நாம வெற்றி அடையலாம் என்பது பக்தர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஆகவே நீங்களும் முடிந்தால் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். எல்லோருக்கும் அவங்கவுங்க காரியத்துல வெற்றி அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கும். அந்த எண்ணத்தை நிறைவேற்றி தரக்கூடியவர் எல்லாம் வல்ல விநாயகர், விநாயக பெருமான். அந்த விநாயக பெருமான் ஒரு மகானால் காஞ்சி பூஜ்யஸ்ரீ காஞ்சி சந்திரசேகர சுவாமிகள் அறுபத்தி எட்டாவது மடா மடாதிபதியாக விளங்கிய இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற மகானாக காஞ்சியிலே தோன்றி வாழ்ந்த சந்திரசேகர சுவாமிகளால் நிரு பிரதிஷ்டை செய்யப்பட்ட, அவரால் வணங்கப்பட்ட அந்த விநாயகரை நாமும் தரிசித்து அவர் சொன்னது போல் நாமும் வணங்கி எல்லாம் வல்ல அருளை பக்தர்கள் அனைவரும் பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த பதிவு. இந்த பதிவினை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யலாம், பகிர விரும்பினால் ஷேர் செய்யலாம். மறவாமல் நம்முடைய Parithipugazh சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஆன்மீகம் மட்டுமில்ல, கலை மட்டுமில்ல, அரசியல் மட்டுமில்ல, பல்வேறு தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து கவனிக்கலாம். நம்முடைய சேனல்ல தினசரி நம்முடைய சேனல்ல தினசரி நம்ம வந்து நான்கு மணிக்கு நம்முடைய நிகழ்ச்சி வந்து ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் கண்டு பயன்பெற வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.